இன்னைக்கு நம்ம ஒரு மதத்தை பற்றியோ இல்லை வேற ஏதாவது ஒரு நம்பிக்கையை பற்றியோ பேச போகிறது இல்லை. நாம் பேச போகிறது குண்டலினி சக்தியை பற்றி. உங்கள் உடலில் இருக்கிற ஒரு ஒரு செல்களுக்குள்ளேயும் மறைஞ்சிருக்கிற அந்த மாபெரும் ரகசிய சக்தியை பற்றி ஒரு புரிதலுக்கு வர்றதுக்கு உண்டான விஷயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னைக்காவது உங்கள் உடலில் எப்போவுமே அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு மட்டும் இல்லாமல் ஒரு புது விதமான உணர்வை, ஒரு மாற்றத்தை நீங்கள் ஒரு சில சமயங்களில் உணர்ந்திருப்பீங்க. திடீர்னு உங்கள் முதுகுத்தண்டில் ஒரு மாதிரியான ஒரு வெப்பத்தையோ, இல்லை உங்கள் காதுக்குள்ளே யாரோ ஒரு புல்லாங்குழலை வச்சு வாசிச்சுட்டு இருக்கிற மாதிரியோ, இல்லை ஒரு ரீங்காரம் கேட்கறது மாதிரியோ, இல்லை உங்கள் நெத்தி பொட்டில் ஒரு தாங்க முடியாத அழுத்தத்தை, ஒரு அதிகப்படியான அழுத்தத்தை உணர்ந்திருப்பீங்க. இவ்வளோ நாட்களாக இந்த உலகம் உங்களுக்கு இதை பற்றி ஒரு மாயாஜால அனுபவம் போலவோ இல்லை ஒரு ஆன்மீக அனுபவம் போலவோ மட்டும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயங்களை பற்றி ஒரு ஆழமான புரிதலோ இல்லை ஆழமான விளக்கமோ இத்தனை நாளாக உங்களுக்கு கிடைச்சிருக்காட்டியும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த குண்டலினி சக்தியை பற்றி ஆன்மீக ரீதியாக பல பேர் சொல்லியும் பேசியும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் அதை பற்றின ஒரு முழுமையான புரிதல் கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். இன்னைக்கு நான் அதை ஆன்மீகமாக மட்டும் இல்லாமல் உங்கள் உடலில், அதாவது உங்கள் உடலுக்குள்ளே நடக்கிற ஒரு உயிரியல் மாற்றமாக, ஒரு பயாலஜிக்கல் எவல்யூஷன் அப்படிங்கிற கோணத்திலிருந்து இதை நான் விளக்க போகிறேன். மனித உடல்ங்கிறது வெறும் ஒரு ரத்தம், சதை, எலும்பு மட்டும் கிடையாது. சித்தர்கள் பார்வையில இது ஒரு உயிர் உள்ள எந்திரம், அதாவது ஒரு லிவிங் யந்த்ரா. ஒரு மின்சாரம் சார்ந்த கருவியில வோல்டேஜை நீங்க அதிகப்படுத்தும் போது எப்படி அதோட ஒயரிங்கையும் மாத்தணுமோ அதே போலத்தான் உங்க விழிப்புணர்வு விரிவடையும் போது உங்க நரம்பு மண்டலம் தன்னைத்தானே ரீவயர் பண்ணிக்குது, மாத்திக்குது. அதை மாத்துறதுக்கான வேலையை நீங்க செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த உடல் தன்னைத்தானே மறுசீரமைப்பு பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுய அறிவு கொண்டது, ஒரு ஆற்றலை கொண்டது. நீங்க இந்த மாற்றத்துக்கான வேலையை தனியா செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. முறையான உள்நிலை ரசவாதத்தை செய்யக்கூடிய பயிற்சிகளை மட்டும் செய்யறதே போதுமானதா இருக்கு. இதை அடிப்படையாக கொண்டுதான் நம்ம வகுப்புகளுக்கு ரீவயரிங் த பீயிங், அதாவது இருப்பு மறுசீரமைப்பு அப்படின்ற பேரை நான் வச்சிருக்கேன். இன்னைக்கு இந்த குண்டலினி சக்தி அப்படின்னா என்ன, அதை எப்படி நம்ம கையாளுறது, அதை பத்தி நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி எல்லாம் பேச போறோம். நவீன மருத்துவம் முதுகு தண்டை நரம்புகளை தாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு உறுப்பா மட்டும் பார்க்குது. ஆனா நம்ம சித்தர்கள் அதை கோடிக்கணக்கான நரம்புகளை தாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரதானமான தண்டு போல, அதாவது ஒரு சென்ட்ரல் ஆக்சிஸாகவும் இந்த முதுகு தண்டுக்குள்ள 3 முக்கியமான மின்சார பாதைகள், அதாவது சேனல்ஸ் இருக்கிறதாவும் பார்க்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா உங்க உடல்ல நடக்கிற மாற்றங்களை பத்தி நீங்களே புரிஞ்சுக்கவும் முடியும். அதை பார்த்து நீங்க பயப்படவும் மாட்டீங்க. இந்த சேனல்னு சொல்லக்கூடிய நாடிகள் என்னென்ன அப்படின்னா, சுழுமுனை, வஜ்ர நாடி, சித்ரினி நாடி. இதுல சுழுமுனைங்கிறது ஒரு மையப்பாதை. ஆனா இது ஒரு வெற்று குழாய் மாதிரி இல்லாம ஒரு மின்கடத்தி மாதிரி ஒரு சேனலா இருக்கு. இந்த சுழுமுனை நாடிக்கு உள்ள அதுக்கு அடுத்த அடுக்கா இருக்கிற நாடிக்கு பேர் தான் வஜ்ர நாடி. இது சூரியனோட அம்சத்தை கொண்டது. ரொம்ப கடுமையான வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒண்ணு. உங்க உயிர் ஆற்றல் முதல் முதல்ல வெளிப்படையும் போது இந்த வஜ்ர நாடி வழியா தான் பாயும். அதனாலதான் யோக பயிற்சிகள் இருக்கிறவங்க ஒரு விதமான உஷ்ணத்தை உணர்றாங்க. இந்த உஷ்ணம் உங்க மூலாதாரத்தில் இருக்கிற உங்க உயிர் ஆற்றலை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி உங்க கபாலத்துக்கு கொண்டு போறதுக்கு உதவுறது மட்டும் இல்லாம உங்க கர்ம வினைய இல்லாட்டி உங்க கர்மிக் இம்ப்ரெஷன்ஸை அழிக்கிற ஒரு நெருப்பாகவும் செயல்படுது. இந்த வஜ்ர நாடிக்கும் உள்ள இருக்கிற ரொம்ப மெல்லிசான ஒரு இலை போன்ற பாதைக்கு பேர் தான் சித்ரினி நாடி. இது சந்திரனோட அம்சத்தை கொண்டது. இது ஒரு சிலந்தி வலையை போல ரொம்ப மெல்லிசான பாதை. இது குளிர்ச்சி தரக்கூடியது. உங்க ஆற்றல் இந்த வஜ்ர நாடியையும் தாண்டி அதுக்குள்ள அதை விட மெல்லிசா இருக்கிற சித்ரினி நாடிக்குள்ள நுழையும் போதுதான் அந்த அதிகமான வெப்பம் மறைஞ்சு ஒரு தெய்வீகமான குளிர்ச்சியும் ஒளியும் உங்க உடல் முழுக்க பரவும். இத நவீன அறிவியல் ARAS அப்படின்னு சொல்லுது. அதாவது அசெண்டிங் ரெட்டிகுலார் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுது. நான் சொன்ன இந்த 3 நாடிகள் மட்டும் இல்லாம இது இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா இன்னும் வேற சில பிரிவுகளா பார்க்கணும். இந்த பிரிவுகளை பத்தி நம்ம அடுத்து வர்ற வகுப்புகள்ல பார்ப்போம். உங்க மூளையோட தண்டு பகுதியில் இருக்கிற இந்த மண்டலம் தூண்டப்படும் போது உங்க விழிப்புணர்வு பல மடங்கு அதிகமாகுது. அந்த நிலையில தான் நீங்க ஒரு சாதாரணமான மனுஷனா, அதாவது ஒரு சாதாரணமான மனிதனோட கண்ணோட்டத்துல பார்க்கறத விட உங்களை இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அங்கமா பார்க்க ஆரம்பிப்பீங்க. இங்கதான் சித்தர் சிவவாக்கியர் அவரோட சிவவாக்கியத்துல சொல்லியிருக்கிற ஒரு பாடல்ல இருக்கிற ஒரு மகா சூத்திரம் நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்கு. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவீர் மேனியும் சிவந்திடும் அறுத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உம்மையே. இந்த பாடல் வரிகளுக்கு பின்னால இருக்கிற உங்களோட இருப்பு மறுசீரமைப்பு பண்ணக்கூடிய அறிவியல் என்னன்னா, உங்க மூலாதாரத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த மகா சக்தியான குண்டலினி சக்தியை முறையா பயன்படுத்தாம அதை வீணடைய வைக்காம உங்க கருத்தினால, அதாவது உங்க விழிப்புணர்வுனால வாசி யோகம் போன்ற முறையான யோக பயிற்சிகள் மூலமா உங்க சுழுமுனை நாடி வழியா கபாலத்துக்கு ஏத்தி அங்க ஒடுங்க செய்யும்போது ஒரு அற்புதம் நடக்கும். உங்களுக்குள்ள அந்த அமிர்தம் சுரக்கும். அந்த அமிர்தம் உங்க உடல் முழுக்க பரவும் போது இந்த உடலோட தேய்மானம் அடைஞ்ச செல்கள் எல்லாமே புதுப்பிக்கப்படும். இதனால வயசானவங்களும் ஒரு குழந்தையோட இளமையையும் உற்சாகத்தையும் உணர முடியும். இதைத்தான் விருத்தரும் பாலராவீர் அப்படின்னு சொல்றாரு. உங்க உடல் ஒரு தெய்வீக ஒளியோடு இருக்கும். உங்க முதுகு தண்டோட கீழ்ப்பகுதியான மூலாதாரத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த குண்டலினி சக்தி அப்படின்ற சக்தியை மேலே கபாலத்தில் இருக்கிற சிவத்தோட இணைக்கும் போது தான் அந்த பேரின்ப நிலையை நீங்கள் அடைய முடியும். இது வெறும் கற்பனை இல்லை, இது ஒரு சத்தியமான உண்மைன்னு சிவவாக்கியர் சொல்றாரு. உங்க முதுகுத்தண்டோட அடிப்பகுதியில தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த மாபெரும் சக்தியை உங்க விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய கருவியால உங்க கபாலத்துக்கு, அதாவது உங்க தலை உச்சிக்கு ஏத்தி அதை உங்க உச்சந்தலையில ஒடுங்க வைக்கும்போது உங்க உடல் ஒரு இளமை பெறும், உங்க இருப்பு மறுசீரமைக்கப்படும், ரீவயர் பண்ணப்படும். இதுதான் சித்தர்கள் காட்டிய அந்த வலிமையான பாதை. வலிமையான பாதை தான், ஆனா முறையான பயிற்சிகள் மூலமா அதை செய்யும் போது அந்த வலிமையான பாதையையும் நீங்க எளிமையா கடக்க முடியும். இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்க உடல்ல நடக்கும்போது உங்க உடல் ஒரு சில விதமான சிக்னல்ஸை வெளிப்படுத்தும். அந்த சிக்னல்ஸ் தான் நீங்க பாதைகளை சரியா கடந்து போறீங்க அப்படிங்கிறதுக்கான மைல் கற்கள். இது சித்தர்களோட ரகசியம் மட்டும் கிடையாது, அறிவியல் பூர்வமாகவும் இது உண்மை. இந்த அறிகுறிகள்ல ஒரு சில அறிகுறிகளை மட்டும் நான் இப்ப சொல்றேன். இந்த விஷயமெல்லாம் சரியா நடக்கும்போது உங்க முதுகு தண்டோட அடிப்பகுதியில இருந்து ஒரு விதமான ஆற்றல் கிளம்பி மேல வர்றதை நீங்க உணர முடியும். சித்தர்கள் இதை மூலக்கணல் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் நடக்குது? இயற்பியல் விதிப்படி, அதாவது பிசிக்ஸ் படி, ஒரு பாதையில மின் தடை, அதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருந்தா அங்க ஒரு வெப்பம் உருவாகும். உங்க நரம்புகள்ல பதிவாகி இருக்கிற கர்ம பதிவுகள் தான் அந்த மின் தடை. அந்த பதிவுகளை உங்க உயிர் ஆற்றல் எரிக்கும் போதுதான் இந்த வெப்பம் உண்டாகுது. உங்க உடம்ப ஒரு உலோகத்தை புடம் போட்டு அதை மெருகேத்துற மாதிரியான உள்நிலை ரசவாதம் இது. அடுத்தது, நீங்க அமைதியா இருக்கும்போது உங்க காதுக்குள்ள ஒரு ரீங்காரம் கேட்கும். ரீங்காரம் மட்டும் கிடையாது, ஒரு வீணை சத்தமோ சங்கு சத்தமோ இல்ல மணி சத்தமோ இது மாதிரியான வெவ்வேறு சத்தங்கள் கேட்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான சத்தம் கேட்கும். இது கேட்கும்போது ஏதோ உங்க காதுல கோளாறு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க மூளையிலேயோ இல்ல உங்க உடல் ரீதியா ஏற்படுற மாற்றத்தினால மட்டும் வர சத்தம் கிடையாது இது. இது உங்க விழிப்புணர்வு அதிகமாகும் போது உங்க உடம்பையும் மனசையும் தாண்டி கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சத்துல எப்பவுமே ஒழிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சத்தோட ஆதி நாதம் அது, ஆதி ரீங்காரம். இத சித்தர்கள் நாதம்னு சொல்றாங்க. அடுத்தது, உங்க உடலோட சில பகுதிகளில், குறிப்பா நெத்தி பகுதியிலையோ இல்ல தலை பகுதியிலையோ இல்ல உங்க உள்ளங்கையிலையோ ஒரு மாதிரியான ஒரு துடிப்பை உணர்வீங்க. இது உங்க மூளையில இருக்கிற திரவம், அதாவது செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட் வேகமாகவும் சீராகவும் பாயறதுக்கு உண்டான அறிகுறி அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. சித்தர்கள் உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி நிலை, உங்களோட குண்டலினி சக்தி விழிப்படைகிறதுனால தான் இது நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, உங்க தலை உச்சியிலேயோ இல்லை நெத்தி பகுதியிலையோ ஒரு விதமான பாரத்தை நீங்க உணரலாம். இது சயின்டிஃபிக்கா எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க மூளையில் இருக்கிற தலாமஸ் பகுதி வெளி உலக தகவல்களை சேகரிக்கிறதை நிறுத்திட்டு உள்ள நடக்கிற வேலைகள் மேல அதிகமான கவனத்தை செலுத்துறதால தான். உங்க மூளை இந்த சமயத்துல ஒரு புதிய மென்பொருளை, அதாவது ஒரு புதிய சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணது மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறது தான் இதுக்கான காரணம். இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, உங்க உடல் இது வரைக்கும் பாத்திராத மாதிரி ஒரு ஹை வோல்டேஜ் எனர்ஜியை, ஒரு அதிகப்படியான சக்தியை பார்க்கறதும் அதுக்கு பழகிக்கிட்டு இருக்கிறதும் தான் இதுக்கான காரணமும். சரி, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்? இப்போ எனக்கு நான் இந்த வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில நிம்மதியா இருந்தா போதும். நான் ஒன்றும் ஏதோ ஒரு பெரிய யோகியெல்லாம் கிடையாது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையை மட்டும் நீங்க மேம்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுல உதவி செய்யும். உங்களுக்குள்ள ஒரு பெரிய அளவிலான மாற்றத்தை கொண்டு வரும். யோக பயிற்சிகள் ஏதோ இறைநிலை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் யோகிகளுக்கு மட்டும் கிடையாது. உங்க வாழ்க்கைய நீங்க இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம ஒரு சின்ன அளவிலான மாற்றத்தையாவது நீங்க உண்டாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு நீங்க ரொம்ப ஆழமான மாற்றங்களை, அதாவது உங்களுக்குள்ள ஆழமான மாற்றங்களை நீங்க ஏற்படுத்தணும். ஏன்னா கர்ம வினைங்கிறது ஏதோ வானத்திலிருந்து குதிக்கிற விஷயம் கிடையாது. அது உங்களோட மரபணுக்கள் அளவுல, அதாவது டிஎன்ஏ அளவுல ஆழமா பதிவாயிருக்கிற விஷயம். உங்க முன்னோர்கள் அனுபவிச்ச பயம், அவங்களோட கோபம், அவங்களோட கஷ்டம், ஆசை, இது எல்லாமே ஒரு பதிவா உங்க நரம்பு மண்டலத்துல பதிவாயிருக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஒரு நாளும் அக்குமுலேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற கர்ம பதிவுகளும் ரொம்ப ஆழமான அளவுல உங்களுக்குள்ள பதிவாயிட்டு வருது. நீங்க தியானத்துல உட்காரும்போது உங்க உயிர் ஆற்றல் இந்த பழைய பதிவுகளை தகர்க்க முயற்சி செய்யுது. ஒரு பழைய சாஃப்ட்வேரை நீக்கிட்டு புது சாஃப்ட்வேரை பதிவு பண்ணும்போது எப்படி ஒரு கம்ப்யூட்டர் சூடாகுதோ, அதே மாதிரி தான் உங்களோட விழிப்புணர்வு அதிகமாகும் போது உங்க உடம்பும் மனசும் இது மாதிரியான வெப்பத்தையும் அழுத்தத்தையும் வெளிப்படுத்துது. இது உங்க கர்ம வினை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கர்மிக் இம்ப்ரெஷன்ஸ்ல இருந்து நீங்க விடுதலை ஆகிறதுக்கு உண்டான ஒரு உயிரியல் செயல்முறை, ஒரு பயாலஜிக்கல் மெத்தட். இந்த உள்நிலை மாற்றத்தை ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவியல் சூத்திரம் போல திருமூலர் அவரோட திருமந்திரத்து மூலியமா நம்மளுக்கு ஒரு பாடல்ல விளக்கி இருக்கிறாரு. தலைப்பட்ட வாரண்ணல் தையலை நாடி வலைப்பட்ட பாசத்து வன்பிணை மான் போல் துளைப்பட்ட நாடியை தூவிழி செய்தால் விலை குன்ன வைத்தோர் வித்ததுவாமே. இந்த ஒரு பாடலுக்குள்ள ஒரு முழுமையான உங்க இருப்பை மறுசீரமைப்பு பண்ணக்கூடிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னா, தலைப்பட்ட வாரண்ணல் தையலை நாடி, உங்க பிரம்மரந்திரத்தில் இருக்கிற அந்த சிவசக்தியை நாடி வலைப்பட்ட பாசத்து வன்பிணை மான் போல். நீங்க இப்போ ஒரு வலையில சிக்கிட்டு இருக்கிற ஒரு மான் போல இருக்கிறீங்க. இந்த மான் அப்படிங்கிறது உங்களோட தூய அறிவை, அதாவது பியோர் கான்சியஸ்னஸை குறிக்குது. அந்த வலைங்கிறது உங்களுக்குள்ள பதிவாயிருக்கிற கர்மிக் இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க கர்ம வினை தான். நீங்க எப்போவெல்லாம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அப்போவெல்லாம் இந்த கர்மிக் இம்ப்ரெஷன்ஸ் அப்படிங்கிற வலை என்ன பண்ணுதுன்னா, ஒரு மான் தான் பிடிபட்டிருக்கிற ஒரு வலையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எப்படி அந்த வலை மேலும் மேலும் அந்த மானை பிணைச்சு தான் வச்சுக்குதோ, அதே மாதிரி தான் உங்க கர்ம வினையும் உங்களை இழுத்துக்கிட்டு இருக்குது. துளைப்பட்ட நாடியை தூவிழி செய்தால், துளைப்பட்ட நாடிங்கிறது உங்க சுழுமுனை நாடியை குறிக்குது. அதை தூவிழி செய்தால், அதாவது நீங்க சாதாரணமா சுவாசிக்கும் போது இடகலை பின்கலை மூலமா சுவாசிக்கிறது மாதிரி இல்லாம சுழுமுனை வழியா உங்க வாயுவை செலுத்தி அந்த சுழுமுனையை சுத்தம் செஞ்சு ஒரு ஒளி பாதையா மாத்துனா அந்த வலை அறுபடும். வலை குன்ன வைத்தோர் வித்ததுவாமே. அந்த இன்பத்துக்காக உங்க உயிர் ஆற்றலை விலையா கொடுத்து அந்த இன்பத்தை விலைக்கு வாங்குற வியாபாரம் மாதிரி இல்லாம, அந்த ஆற்றலை தேவையில்லாம விரயம் பண்ணாம உங்களுக்குள்ள அதை சுழுமுனை வழியா மேலே ஏற்றும் போது இந்த பிரபஞ்ச பேரறிவையே உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விதை போல பரிணாமம் எடுக்க முடியும்னு சொல்றாரு. இனியும் நீங்க ஒரு இன்பத்துக்காக உங்க ஆற்றலை விலை கொடுத்து வாங்குற ஒரு சாதாரணமான மனிதனா இல்லாம அந்த ஆற்றலை உள்முகமா திருப்பி உங்க கபாலத்துக்கு ஏத்தி அதை இந்த பிரபஞ்ச பேரறிவை உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வித்தா மாத்துங்க, ஒரு விதையா மாத்துங்க. உங்க இருப்பை மறுசீரமைங்க, ரீவயர் பண்ணுங்க. நாம ஏன் இப்ப மறுசீரமைப்பை பத்தி பேசுறோம்? ஒரு 5 நிமிஷம் சும்மா ஒரு தியானத்தை மட்டும் பண்ணிட்டு போனா பத்தாதான்னு கேட்டீங்கன்னா பத்தாதுதான். ஏன்னா ஒரு பழைய குடிசையில ஒரு மாபெரும் தொழிற்சாலைக்கு உண்டான சக்தியை மின்சாரத்தை பாய்ச்சும் போது எப்படி அந்த குடிசையே எரிஞ்சு போயிருமோ, அதே போலத்தான் இந்த உடல் அப்படிங்கிற கருவி இன்னும் பழைய அனிச்சை செயல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஸ்டிங்ஸ்லையும் பயத்திலையும் கர்ம பதிவுகள்லையும் சிக்கி இருக்கும்போது மாபெரும் சக்தியான குண்டலினி ஆற்றலை வெளிப்படைய செஞ்சோம்னா உங்க நரம்பு மண்டலம் அதை தாங்காது. அதனால தான் சிலர் ஆன்மீக பாதையில வந்துட்டு மன அழுத்தம் இல்லை உடல் உபாதைகள் இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உள்ளாகிறாங்க. ஆன்மீக பாதைக்கு வந்தாலே இப்படியெல்லாம் நடந்துட போறது கிடையாது. ஒரு சரியான பாதையை நீங்க தேர்ந்தெடுத்து அதுல பயணம் பண்ணலைன்னா தான் இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும். இதே நீங்க சரியான பாதையை தேர்ந்தெடுத்து முறையான பயிற்சிகளை கத்துக்கிட்டு நீங்க பயணம் செய்யும் போது உங்களுடைய இருப்பு மறுசீரமைக்கப்படும், ரீவயர் பண்ணப்படும். ரொம்ப ஈஸியா பண்ண முடியும் அதை. ரீவயரிங் த பீயிங் பயிற்சிகளை நீங்க முறையா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க நரம்பு மண்டலம் வலிமையடையும். உங்க செல்கள்ல இருக்கிற பழைய கர்ம பதிவுகளை நீக்க முடியும். உங்க மூளையோட செயல்திறன் ஒரு சீரான நிலைக்கு, ஒரு ஒத்திசைவு நிலைக்கு, ஒரு கோஹரன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரும். இது உங்க ஆன்மீக பாதையை சீரானதாகவும் எளிமையானதாகவும் மாற்றும். உங்களோட ஒரு ஒரு உணர்ச்சிகளும் ஒரு புதிய நியூரல் பாத்வேவை, அதாவது ஒரு புதிய நரம்பியல் பாதையை உருவாக்குது. நீங்க கோவப்படும் போது ஒரு பாதை, நீங்க பயப்படும் போது ஒரு பாதை அப்படின்னு புது புது நியூரல் பாத்வேஸை உருவாக்கிக்கிட்டே போகும். ஆன்மீக பயிற்சிகள் பழைய நியூரல் பாத்வேஸை அழிச்சிட்டு அமைதி மற்றும் பேரானந்தம் அப்படின்ற புது பாதைகளை உங்களுக்குள்ள கிரியேட் பண்ணுது. இதை தாங்குற அளவுக்கு உங்க நரம்பு மண்டலத்துல ஒரு ரெசிலியன்ஸ் வேணும். அதாவது அதை தாங்கிறதுக்கு உண்டான ஒரு தாங்கும் திறன் வேணும். அதிகப்படியான ஆற்றல் பாயும் போது உங்க நரம்பு மண்டலம் சிதையாம இருக்கணும். இது மாதிரியான முக்கியமான விஷயங்களையெல்லாம் கருத்துல கொண்டும் நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், வேதங்கள், வேதாந்தங்கள், சைவ சித்தாந்தம் இது போன்ற தத்துவங்களை ஒருங்கிணைச்சு அதில் கொடுத்துருக்கிற முக்கியமான விஷயங்களை ஒன்றிணைச்சு தான் நம்ம ரீவயரிங் த பீயிங் வகுப்புகளை நான் டிசைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய, புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு தீவிரத்தன்மையை தேடக்கூடாது, ஒரு நிலைத்தன்மை வேணும். பலர் குண்டலினி சக்தியை உடனே ஆக்டிவேட் பண்ணணும், நான் ஒளியை உடனே பார்க்கணும், எனக்கு நாதம் உடனே கேட்கணும், எனக்கு பலவிதமான அனுபவங்கள் உடனே வரணும் அப்படின்னு அவசரப்படுறாங்க. ஆனால் சித்தர்கள் இந்த பாதையில் போகும்போது ரொம்ப நிதானமாக போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் நிதானமாக போகும்போது உங்கள் உடலில் ஏற்படுற மாற்றங்களால் நீங்கள் நிலை குலைஞ்சு போக மாட்டீங்க. முறையாகவும் நிதானமாகவும் போகும்போது அந்த மாற்றங்கள் உங்களுக்கு இன்பத்தை தான் தருமே ஒழிய வேற எந்த விதமான கஷ்டத்தையும் தராது. உண்மையாக மறுசீரமைப்பு செய்யப்பட்ட ஒரு மனிதன் தான் முன்னாடி இருந்ததை விட ஒரு படி அதிகமாக தான் அமைதியான நிலையில இருப்பார். அவரோட கடமைகளை அவர் முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருந்ததை விட அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாகவும் சீராகவும் எஃபிஷியண்ட்டாகவும் பண்ணுவார். அவர் ரொம்ப எஃபிஷியண்ட்டான மனிதனாக தான் மாறுவாரே ஒழிய இந்த உலகத்தை விட்டு ஓடி போக மாட்டார், ஓடி ஒளிஞ்சிக்க மாட்டார். உங்களுக்குள்ள ஏற்படுற அனுபவங்கள் இந்த உலகத்தை விட்டு உங்களை பிரிக்கக்கூடாது. அதுக்கு மாறா இந்த உலகத்தை இன்னும் நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கிறதுக்கு தான் உதவணும். அதுக்கு நீங்கள் செய்கிற பயிற்சியும் முறையானதாக இருக்கணும். உங்களுக்கு வழிகாட்டுறவரும் அந்த பாதையில கரை தேர்ந்தவராக இருக்கணும். அஸ்திவாரம் பலமா இல்லாம கோபுரம் கட்ட முடியாது. உடம்பார் அழியில் உயிரார் அழிவர் அப்படின்னு திருமூலர் சும்மா சொல்லலை. உங்க உடலை முதல்ல சீரமைக்கணும். முதல்ல அதை ஒரு ஒளிமிக்க கருவியா, ஒரு தேஜஸ் மிக்க கருவியா மாத்தணும். நம்ம பயிற்சியை நீங்க முறையா செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதிரியான மாற்றங்கள் தானாவே உங்களுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கும். நம்ம சுவாசிக்கிற காத்துல வெறும் ஆக்சிஜன் மட்டும் இல்லை, அதுல இந்த பிராண சக்தி அப்படின்ற உயிர் சக்தியும் இருக்கு. ஒரு சாதாரணமான மனிதனுக்கு இந்த பிராண சக்தி உடலோட வெளிப்புறத்துலையும் உடம்போட கீழ்ப்புறத்துல இருக்கிற கீழ்நிலை சக்கரங்கள்லையும் மட்டும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். நீங்க சரியான யோக பயிற்சிகளை செய்யும்போது இந்த பிராணன் சுழுமுனை நாடி வழியா நுழைஞ்சு அது வெறும் காத்தா இல்லாம ஒரு ஆற்றலா மாறுது. உங்க உடம்புல ஒரு புது விதமான ஆற்றலை உங்களால உணர முடியும். சில சமயங்கள்ல உங்களுக்கு பசி, தூக்கம், தாகம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம போகலாம். ஏன்னா அந்த மாதிரியான சமயங்கள்ல உங்க உடம்பு நேரா அந்த பிரபஞ்ச சக்தியை, அதாவது இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலை, இந்த யூனிவர்சல் எனர்ஜியை உள்வாங்கிக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற அந்த ரீஒயரிங், இந்த மறுசீரமைப்புங்கிறது ஒரு நாள்ல நடந்துடக்கூடிய ஒரு மேஜிக் கிடையாது. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்ற திருமூலர் வாக்குப்படி உங்க உடம்பையும் உள்ளத்தையும் நீங்க முதல்ல சுத்தப்படுத்தி ஒரு கோவிலா மாத்தணும். உங்க உடல் வாகு, உங்க மெட்டபாலிசம் இது எல்லாமே முதல்ல சீராகணும். அப்படி அது சீராகவும் வலிமையாகவும் மாறினாதான் அதிகப்படியான ஆற்றல் உங்க நரம்பு மண்டலத்துல பாயும் போது உங்க நரம்புகள் சேதமடையாம இருக்கும். உங்க மூச்சு காத்தை சீரமைச்சு உங்க உயிர் ஆற்றலையும் சீரமைக்கணும். உங்க பிராண சக்தியை ஒரு சமநிலைக்கு கொண்டு வரணும். உங்க நரம்பு மண்டலங்கள்ல பதிவாயிருக்கிற அந்த பழைய கர்மிக் இம்ப்ரெஷன்ஸை, கர்ம பதிவுகளை அழிச்சிட்டு புது நியூரல் பாத்வேஸை உருவாக்கணும். அதை தயார் பண்ணணும். உங்க உடல்ல இருக்கிற ஒரு ஒரு சக்தி மையத்தையும், அதாவது ஒரு ஒரு சக்கரத்தையும் முறையா ஆக்டிவேட் பண்ணணும். உங்க விழிப்புணர்வை அதிகப்படுத்தி இந்த பிரபஞ்ச ஆற்றல் கூட அதை இணைக்கணும். அந்த உயர்ந்த விழிப்புணர்வு நிலையே உங்களோட இயல்பான நிலையா அதுக்கப்புறம் தான் மாறும். ஒரு ரீவயர் பண்ணப்பட்ட மனிதர், அதாவது மறுசீரமைப்பு பண்ணப்பட்ட மனிதர் காட்டுல போய் உட்கார வேண்டிய அவசியம் கிடையாது. அவரு தன்னுடைய குடும்பத்திலேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ இல்லை சமூகத்திலேயோ முன்னாடி செயல்பட்டதை விட இன்னும் சிறப்பாக தான் செயல்படுவார். அவரோட மூளை இன்னும் தெளிவாக வேலை செய்யும். உணர்ச்சிகளுக்கு அடிமையாகாம விழிப்புணர்வோட அவரோட முடிவுகளை எடுப்பார். அவரோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதுதான் உண்மையான மறுசீரமைப்பு, உண்மையான ரீவயரிங் த பீயிங். அப்படி நீங்க ரீவயர் பண்ணும்போது ஒரு சரியான முறையான ஆன்மீக பாதையை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது நீங்க இந்த உலகத்தை விட்டு ஓட மாட்டீங்க. அதுக்கு மாறா இந்த உலகத்தை ஒரு ஆளுமை தன்மையோட எதிர்கொள்வீங்க. நீங்க ஆன்மீகத்தை தேட ஆரம்பிச்சிருக்கிறதும் உங்களுக்குள்ள ஏற்படுற சின்ன சின்ன மாற்றங்களும் இந்த பிரபஞ்ச பேராற்றலோட அழைப்பு தானே ஒழிய நீங்க வேற எதுக்காகவும் பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆன்மீகத்துக்கு போனாலே நீங்க என்னமோ எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருவீங்க அப்படிங்கிற பயம் உங்களுக்கு கண்டிப்பா தேவையே இல்லை. உங்க வீட்டில் யாராவது அந்த பயத்துல இருந்தாலும் அந்த பயம் அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்க தெளிவா அவங்களுக்கு விளக்கிருங்க. உங்களோட இந்த ஆன்மீக ஈர்ப்பும் உங்களுக்குள்ள ஏற்பட்டுட்டு இருக்கிற அந்த சின்ன சின்ன மாற்றங்களும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மான் அந்த வலையை அறுத்துக்கிட்டு வெளியே வர்றதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான். யோக மார்க்கத்தில் நீங்கள் பயணிக்கும் போது உங்களுக்குள்ள ஏற்படுற அந்த அழுத்தத்தையும் வெப்பத்தையும் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயிற்சியை நீங்கள் முறையாகவும் சரியான வழிகாட்டுதலோடவும் செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் உங்களுக்கு வந்துச்சுன்னா அது உங்களோட பழைய வடிவம் மாறி ஒரு புதிய வடிவம் பிறக்கிறதுக்கான பிரசவ வழி தான் அது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த இயற்கை உங்களை அடுத்த நிலைக்கு கூட்டிட்டு போறதுக்கு தயாரா தான் இருக்கு. நீங்க அதுக்கு தயாரா? அந்த வலையை அறுத்து திருமூலர் சொன்ன அந்த வித்துவா மாறுறதுக்கு நீங்க தயாரா? அப்படி தயார்னு சொன்னீங்கன்னா இந்த பயணம் உங்களுக்கு தான். கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்து உங்க முதுகு தண்டை கவனிங்க. அங்க ஒரு மாற்றம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்க ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. நீங்க ஒரு மாபெரும் சக்தியோட வித்து அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பதான் புரியும். நீங்க இவ்வளவு நேரம் இதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களோட மறுசீரமைப்பு, உங்களோட ரீவயரிங் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அந்த மாற்றம் உங்களுக்குள்ள நடக்கிறதுக்கு அனுமதிங்க. உங்கள் உள்ளங்களில் அமைதியும் சுற்றங்களில் நல்லிணக்கமும் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய.
Thanks for watching. Like, share and subscribe for more insights.